கிறிஸ்துவின் வார்த்தைகளை விசுவாசிக்கிற சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆண்டவராம் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். விசுவாசிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகமுள்ளவர்களும் மன உருக்கமுள்ளவர்களும் இணக்கமுள்ளவர்களுமாயிருந்து அப்படின்னு சொல்லி நம்ம இதுல வாசிக்கிறோம். முதல்ல விசுவாசிகள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா ஒருமனப்பட்டவர்களாய் காணப்படணும். ஒரு மனம், ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸ்ல இருக்கக்கூடாது. ஒரு காரியத்தை நம்ம செய்யறதுக்கு தொடங்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா அதை குறித்து ஒரு ஒரு மனம் காணப்படணும், ஒற்றுமை காணப்படணும். ஏதாவது ஒரு நல்ல ஐடியா கொடுத்தாங்கன்னா அந்த ஐடியாவுக்கு நம்ம என்ன பண்ணணும், எல்லாரும் ஒருமித்து அதை நம்ம அதை ஏற்றுக்கொள்றவங்களா இருக்கணும். அது மாத்திரம் இல்லை, ஒவ்வொருத்தரும் தனித்தனியா நான் அப்படி எடுத்து முடியாது இப்படி முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம அகென்ஸ்டா போகணும் அப்படின்னு சொன்னோம்னா அதுல என்ன பண்ணாது, ஒரு ஒரு மனம் காணப்படாது. இந்த ஒரு மனம் நம்ம வந்து நன்மை செய்யறதுல, மற்றவர்களுக்கு நன்மை செய்யறதுல இந்த ஒரு மனம் காணப்படணும். தீமை செய்யறதுல நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு மனப்படக்கூடாது. எஸ்ரா இஸ்ரவேலர் ஜெபாலயத்துல எல்லாருமே என்ன செஞ்சாங்க, வேலை செய்யறதுக்கு என்ன பண்ணாங்க, ஒருமனப்பட்டாங்க. எஸ்ரா மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்படியே தேவனுடைய ஆலயத்தின் வேலையை செய்கிறவர்களை நடத்தும்படி யெசுவாவும் அவன் குமாரரும் சகோதரரும் கத்மியேலின் குமாரரும் யூதாவின் குமாரரும் எனாதாத்தின் குமாரரும் அவர்கள் சகோதரராகிய லேவியரும் ஒருமனப்பட்டு நின்றார்கள். ஆஹ் தேவனுடைய ஆலயத்துல அந்த வேலையை செய்யறதுக்கு அவங்களுக்குள்ள எப்படி இருந்துச்சு, ஒரு ஒருமனத்தின் ஆவி காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், அப்போஸ்தலர்கள்லாம் ஜெபிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்திலே நாம வாசிக்கிறோம், அவங்க சபையாரோட தேவனை தொழுது கொள்றதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒருமனப்பட்டிருக்காங்க. இப்படி நற்காரியங்களுக்கெல்லாம் அவங்க ஒருமனப்பட்டிருக்காங்க. ஆனா உம் லேவியராகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனத்துல நம்ம இன்னொரு சம்பவத்தை பார்க்கிறோம். நாதாப்பும் அபியும் என்ன பண்றாங்க, தேவன் அனுமதியாத ஒரு ஆராதனையை செய்யறதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, தீமை செய்யறதுக்கு அந்நிய அக்னியை உள்ள கொண்டு வர்றதுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒருமனப்பட்டுட்டாங்க. உம் ஆக நம்ம தேவ பிள்ளைகள் வந்து ஒரு மனம் எதுல காணப்படணும், நன்மை செய்யறதுல காணப்படணும். தேவனுடைய சித்தத்தை செய்யறதுல நம்ம ஒருமனப்படணும், விசுவாசத்துல ஒருமனப்படணும், ஜபத்துல ஒருமனப்படணும். அப்படின்னா தான் நம்ம என்ன பண்ண முடியும், தேவனுடைய நாமத்தை நாம மகிமைப்படுத்துவர்களாய் தேவனுடைய சித்தத்தை செய்யறதுல நம்ம என்ன பண்ண முடியும், ஒருமனப்பட்டு செயல்படணும். அடுத்ததான் விசுவாசிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம், இரக்கமுள்ளவர்களாய் இருக்கணும்.
இரக்கம் அப்படிங்கிறது நம்மையும் நம்மளை இயந்திரத்தையும் என்ன பண்ணி காமிக்கும், வேறுபடுத்தி காட்டும். இது வந்து நம்ம படைத்த தேவன் வந்து எப்படிப்பட்டவராய் இருக்கிறாரு, இரக்கமுள்ளவரா இருக்கிறாங்க. உபாகமம் நான்காம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்துல நாம வாசிக்கிறோம், உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். ரெண்டு கொரிந்தியர் மூன்று ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அவர் வந்து யாரு, நம்முடைய தேவன் இரக்கங்களின் பிதா அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இரக்கமுள்ளவர்களாய் இருக்கும்படி அவர் என்ன பண்றாரு, விரும்புகிறார். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவர் எப்படிப்பட்டவராக்குவாங்க, பாக்கியவான்களாய் மாற்றுகிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நாமளும் மற்றவங்க மேல் இரக்கப்பட்டோம்னா தேவன் நம்ம மேல இரக்கப்படுவார். நம்முடைய காரியங்களுக்கும் எல்லாமே என்ன பண்ணும், நமக்கு சாதகமாய் அமையும். அடுத்ததா அஹ் விசுவாசிகள் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்னு பார்க்கிறோம், சகோதர சிநேகமுள்ளவர்களாய் காணப்படணும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்று ஒன்று முதல் மூன்று வசனங்களை நம்ம வாசிக்கிறோம். சகோதர சிநேகம் அப்படிங்கிறது நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு காரியம். அதுதான் பிசாசு வந்து இந்த உலகத்துல ரொம்ப உடைச்சு போடுறதுல ரொம்ப கவனமா இருக்கிறான். ஆதி சகோதரர்களாகிய காயின் ஆபேலிடமே அந்த சகோதரத்துவம் என்ன ஆயிடுச்சு, ஒரு பிரிவினை ஆயிடுச்சு. அது அன்னைக்கு தொடங்குனது இன்னைக்கு வரைக்கும் என்ன ஆயிட்டு இருக்கு, சகோதர சிநேகத்துல ஒரு பட்சபாதம் பிரிவினை காணப்பட்டுட்டு தான் இருக்குது. வேத வசனத்துல நம்ம அஹ், நாம் தேவனுடைய பிள்ளைகளா ஒன்னா இருக்கும்படி நமக்கு என்ன பண்ணுது, வலியுறுத்துது. எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல நாம வாசிக்கிறோம், சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், எபிரேயர்ல நம்ம வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நாம வாசிக்கிறோம், சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், வாசிக்கிறோம். ஆனா பிசாசு நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஐக்கியத்தையும் அந்யோன்யத்தையும் இல்லாதபடி சகோதர சிநேகத்தை உடைத்து போட விரும்பி அதை என்ன பண்ணிட்டு இருக்கான், ரொம்ப கவனமா செய்து கொண்டிருக்கான். ஆனா அந்த வ- வசனம் நம்ம வந்து என்ன பண்ணும், தெளிந்த புத்தி உள்ளா இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள்னு சொல்லி நம்ம எனக்கு வேத வசனம் என்ன பண்ணுது, நமக்கு போதிக்குது. அஹ் ஒன்று பேதுரு ஐந்து எட்டு ஒன்பதுல நம்ம இதை வாசிக்கிறோம். நாம வந்து சத்துருடைய கிரியைகளுக்கு நம்ம என்ன பண்ணணும், எதிர்த்து நின்று அதை ஜெயித்தே ஆக வேண்டும் கண்டிப்பா.
அடுத்ததா விசுவாசிகள் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா மனதுருக்கம் உள்ளவர்களாய் காணப்படணும். லூக்கா ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல ஒரு சம்பவத்தை நம்ம என்ன பண்றோம், வாசிக்கிறோம். மனதுருக்கம் அப்படிங்கிறது வந்து முற்றிலும் நம்முடைய சுயத்திற்கு ஆப்போசிட்டு. இது நமக்குரியது இல்லை, மற்றவங்களுக்கு, மற்றவங்க வந்து நலன், மற்றவர்களுடைய நலனை பிரதிபலிப்பது தான் நமக்கு என்னது மனதுருக்கம். ஆஹ் அழிந்து போகிற ஆத்மாக்கள் நிறைய அந்த உலகத்துல இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே அக்கறை கொண்டு அவங்கள காப்பாற்றி அந்த பரலோகத்தின் நேர்மே பரல பரம ராஜ்யத்துக்கு நேரா அவங்கள திருப்பி சுவிசேஷம் அறிவிக்கிறதும் மனதுருக்கத்தின் ஒரு அடையாளம்தான். உம் மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தெட்டு வரைக்கும் நம்ம வாசிக்கிறோம். ஆஹ் அவர் திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஆகையால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். ஆம், எப்படி சுவிசேஷத்தை அறிவிக்கிறதும் மனதுருக்கத்தின் ஒரு பிரதிபலிப்பா இதுல காணப்படுது. அடுத்ததா விசுவாசிகள் இணக்கம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அதாவது தனித்து நில்லாம நல்ல காரியங்களுக்கு சேர்ந்து நிக்கிறது எல்லாமே எனது ஒரு இணக்கமாய் இருப்பது. இந்த இணக்கம் அப்படிங்கிறது சரீர அவயங்களுக்குள்ள இருக்கிற இணைப்பை போல நமக்கு என்ன பண்ணணும், காணப்படணும். இதை பவுல் ச கொரிந்து சபையாருக்கு ஒரு அறைகூவலா இதை விடுத்திருக்கிறாங்க. இதை குறித்து நம்ம ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல இருந்து முப்பத்தி ஓராம் வசனங்கள்ல நாம என்ன பண்ணலாம், ஆழ்ந்து தியானிக்கலாம். அது மாத்திரம் இல்ல, இணக்கமா இருக்கிறதுக்கு பவுல் பிலமோனுக்கும் கட்டளையிட்டிருக்காங்க. பிலமோன் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்துல, ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல நாம இதை குறித்து என்ன பண்ணலாம், தியானிக்கலாம். இந்த பெருமை, மேட்டிமை, அகந்தை இதெல்லாமே நம்ம வந்து இணக்கமற்றவர்களாகவும் தாழ்மை அப்படிங்கிறது நம்ம வந்து இணக்கமானவர்களாகவும் இருக்கிறதுக்கு இது நம்மள என்ன பண்ணுது, உதவி செய்து. ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், ஒருவரோடொருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருங்கள், மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். பரத்திலிருந்து வருகிற ஞானம், அதாவது தேவன் தருகிற ஞானம் வந்து எப்படிப்பட்டதா இருக்கு, இணக்கமுள்ளதா இருக்குது. நாம இணக்கமுள்ளவர்களாய் இருக்கிறதுக்கு தேவன் என்ன பண்றாங்க, ஞானத்தை தர்றாங்க. அதனால அந்த தேவன் தந்த ஞானத்தை நாம என்ன பண்ணணும், எல்லாரும் பெற்று நம்மளும் என்ன பண்ணணும், இணக்கமுள்ளவர்களா இருந்து தேவனுடைய நாமத்தை என்ன பண்ணணும், மகிமைப்படுத்தணும்.
யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், பரத்திலிருந்து வருகிற ஞானமோ முதலாவது சுத்தம் உள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமும் உள்ளதாயும் இரக்கத்தாலும் நற்கனிகளாலும் நிறைந்ததாயும் பட்சபாதம் இல்லாததாயும் மாயமற்றதாயும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், வாசிக்கிறோம். அடுத்ததா விசுவாசிகள் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்னா ஆசீர்வதிக்கிறவர்களா இருக்கணும். ஒவ்வொரு விசுவாசியும் மற்றவர்களை என்ன பண்ணணும், ஆசீர்வதிக்கணும். சபிக்கிறவர்களையும் ஆசீர்வதிக்கணும். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். நம்ம ஆசீர்வதிக்க முடியாதவங்களை, அதாவது நமக்கு தீமை செஞ்சவர்களை மற்றும் நம்ம உதாசீனப்படுத்தியவங்களை கூட நம்ம என்ன பண்ணணும், மனதார ஆசீர்வதிக்கணும். அவ்வாறு ஆசீர்வதிக்கிறதுனால தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம என்ன பண்ண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம விதைக்கிறது ஆசீர்வாதம் அப்படின்னா நம்ம அறுக்கிறதும் ஆசீர்வாதமாக தான் என்ன பண்ணும், இருக்கும். நம்ம ஆசீர்வாதத்தை அறுக்கிறவர்களா இருக்கிறபடி ஆசீர்வாதத்தை நம்ம என்ன பண்ணணும், விதைக்கிறவர்களாகவும் காணப்படணும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனமும் சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ஆறு இந்த வசனமும் நமக்கு எப்படி நம்ம ஆசீர்வதிக்கணும் அப்படிங்கிறத குறித்து நமக்கு தெளிவாய் நம்ம இது மூலம் அறிந்துக்கலாம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய பிள்ளைகள் எப்பவுமே ஆசீர்வதிக்கணும். யாரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, சபிக்கிறவர்களாய் காணப்படக்கூடாது. ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். நமக்கு துன்பப்படுத்தினாலும் நமக்கு தீமை செய்தாலும் நாம விசுவாசிகளா இருக்கிறவங்க என்ன பண்ணணும், அவங்கள கண்டிப்பா ஆசீர்வதிக்கணும். அடுத்ததான் விசுவாசிக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சமாதானத்தை தேடி அதை தொடர்கிறவர்களாய் காணப்படணும். ஒன்னு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்தாம் அதிக வசனம் பதினோராம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்திற்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து செல்கிறவர்களா நம்ம என்ன பண்ணணும், காணப்படணும். நம்ம ஒருத்தர்ட்ட சமாதானம் இல்லாமல் இருக்க நம்முடைய சுயம் அதுக்கு என்ன பண்ணக்கூடாது, காரணமாய் இருக்கக்கூடாது. அதே வேளையில கிறிஸ்துவின் உபதேசத்துக்கு உட்பட்ட எல்லார்ட்டமும் நம்ம என்ன பண்ணணும், சமாதானம் உள்ளவர்களாய் காணப்படணும். ரோமர் பன்னெண்டு பதினெட்டுல நம்ம வாசிக்கிறோம், கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள். ஆண்டவர் இயேசு சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்றும் அப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் நாம என்ன பண்றோம், வாசிக்கிறோம்.
ஆகையினால நம்ம கிரியைகள்னாலே நம்மை தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறவர்களா நாம் என்ன பண்ணணும்? காணப்படணும். ரோமர் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், ஆனபடியால் சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாகத்தக்கவைகளையும் நாம் என்ன பண்ணணும்? நாடக்கடவோம் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். நம்ம கிறிஸ்துவிட்ட விசுவாசமா இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா வெறுமையா அவரை நம்புறது மாத்திரம் இல்லாம அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஏற்ற செயல்களையும் நம்ம என்ன பண்ணணும்? உடையவர்களாய் காணப்படணும். விசுவாசம் இல்லாத கிரியை, அதாவது கிரியை இல்லாத விசுவாசம், இந்த ரெண்டுமே நமக்கு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோமர் பதினான்கு இருபத்தி மூணுலையும் யாக்கோபு ரெண்டு இருபத்தாறுலையும் இதை குறித்து வாசிக்கிறோம். நமக்கு விசுவாசம் இல்லாத கிரியையும் கிரியை இல்லாத விசுவாசம் ரெண்டுமே பாவம், வீண் அப்படின்னு சொல்லி வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. ஸோ நாம வந்து கிரியை நம்ம நம்முடைய விசுவாசம் கிரியை செய்கிறதா இருக்கிறதுக்கு நம்ம தேவனுடைய சமூகத்துல மன்றாடுவோம். நம்முடைய விசுவாசம் அப்படிப்பட்டதா இருப்பதற்கு தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.